வாக்காளர் வாக்காளர் பெருங்குடி மக்களே, நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம். ஐயா ஓபிஎஸ் அவர்களின் சின்னம், அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய சின்னம், ஐயா நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற சின்னம், ஐயா டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நண்பர்களே,
வாக்காளர் பெருமக்களே, இன்றைக்கு உலகம் போற்ற உத்தம தலைவர் ஐயா நரேந்திர மோடி நம்பிக்கை நட்சத்திரம் இளம் சிங்கம் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் அந்த சின்னத்தை வாக்குகள் கேட்டு இன்றைக்கு வெற்றி வேட்பாளராக இன்றைக்கு ஐயா நிற்க வேண்டும் எண்ணத்தில் ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நம்பிக்கைக்குரியவராக ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்தில் வாக்களித்து வாக்குகள் கேட்டு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறார். மாநில தலைவர் அவர்கள் தமிழகம் முழுவதும்
இதோ உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்திற்கான தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இரண்டு தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பலாப்பழ சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ உங்கள் மத்தியிலே கட்டத்தீவை மீட்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பலாப்பழ சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ உங்கள் மத்தியிலே இதோ வந்து கொண்டிருக்கிறார் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தின் அரசியல் மாற்றத்திற்கான தலைவர் பலாப்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதோ உங்கள் மத்தியிலே இருகரம் கூப்பி பலாப்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கச்சத்தீவை மீட்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் வந்து கொண்டிருக்கிறார். பலாப்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதோ உங்கள் மத்தியிலே இருகரம் கூப்பி பலாப்பழ சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்திற்கான தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பலாப்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதோ உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த பல்வேறு சேர்ந்த பொறுப்பாளர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட்சி பொறுப்பாளர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் பலாப்பழத்தை வெற்றி பெற செய்வேன் என்று உறுதிமொழி ஏற்று வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் வாகனத்தில் வந்தவங்க எல்லாருடைய வாகனத்திலையும் எல்லாரும் வந்துட்டாங்க, சரியா பார்த்து கூட்டிட்டு போங்க, மெதுவாக போகணும். நம்ம வந்த வாகனத்துல எல்லாரும் சரியா வந்துட்டாங்களான்னு பார்த்து நின்று கூட்டிட்டு போங்க, அது முக்கியம்.